We are going to see what is meant by Res Judicata. Res Judicata means adjudicated by a competent court already. So, a particular issue, that is framing of issue, already decided by a competent court between the same parties. Issue was decided either in favor of one party, the plaintiff or the defendant. Whether a subsequent suit can be filed before the civil court and raise pleadings with regard to same facts of the already decided by the competent court by way of filing fresh suit. A already decided issue between the same parties cannot be raised as a plea in subsequent suit, and in subsequent suit in which the case is filed cannot decide because there is a bar under section 11 of C.P.C. Res Judicata என்றால் என்ன? ஆல்ரெடி ஒரு நீதிமன்றத்தால் எழுவினாவானது வணையப்பட்டு அந்த எழுவினா குறித்து இரண்டு தரப்பு வாதி பிரதிவாதிகளுக்குள் நீதிமன்றம் தனது தீர்ப்பினை முடிவு செய்துவிட்ட பின்னிட்டு அதே சங்கதிகளை பொறுத்து பின்னால் ஒரு வழக்கு தொடர்ந்து அந்த வழக்கில் மீண்டும் தீர்மானிக்க வேண்டும். ஒரு எழுவினாவாக ஒரு பின்னிட்டு ஒரு பிராதை அதே பார்ட்டி வாதியோ பிரதிவாதியோ தாக்கல் செய்யலாமா என்றால் கூடாது. அது சட்டத்தில் தடை செய்யப்பட்டது. ஏற்கனவே ஒரு நீதிமன்றத்தால் ஒரு எழுவினா அதே வாதி பிரதிவாதிக்கிடையே வணையப்பட்டு அந்த எழுவினாவானது ஏற்கனவே வாதிக்கோ அல்லது பிரதிவாதிக்கு ஆதரவாகவோ தீர்ப்பு சொன்ன பின்னிட்டு அந்த வழக்கின் வாதியோ அல்லது பிரதிவாதியோ மீண்டும் வேறொரு வழக்கு தொடர்ந்து அதே சங்கதிகளை தனது தரப்பு வாதமாக வைத்து மீண்டும் அது குறித்து ஒரு எழுவினா பின்னிட்டு தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் வணைந்து சிவில் நீதிமன்றம் அது பற்றி ஒரு முடிவுக்கு வர முடியுமா என்றால் வர முடியாது என்பதுதான் உரிமையியல் நடைமுறை சட்டம் 11இல் தடை செய்யப்பட்டுள்ளது. ஆகவே Res Judicata என்பது ஏற்கனவே ஒரு நீதிமன்றத்தில் ஒரு சங்கதி பொறுத்து தீர்மானிக்கப்பட்டுவிட்டால் அதே சங்கதியை அதே நபருக்குள் வேறொரு வழக்காக தாக்கல் செய்து அதே எழுவினாவை வணைந்து அது பற்றி மீண்டும் வழக்கு நடத்தக்கூடாது. இது ஏன் இவ்வாறு செய்யப்பட்டுள்ளது என்றால், ஏற்கனவே வாதி பிரதிவாதிகள் வழக்கு தாக்கல் செய்து ஒரு முடிவுக்கு வந்த நிலையில் அதை பற்றி மீண்டும் மீண்டும் வழக்கு தாக்கல் செய்து நீதிமன்றம் நேரத்தையும் காலத்தையும் வீணடித்து, மேலும் முதலில் ஒரு நீதிமன்றம் ஒரு வகையான தீர்ப்பு கூறியும் பின்னிட்டு பின்னால் வருகின்ற வழக்கில் வேறு விதமாக தீர்ப்பு வழங்கினால் அது தீர்ப்பினை அந்த ஏற்கனவே வழங்கப்பட்ட தீர்ப்பினை அமல்படுத்துவதா, பின்னிட்டு தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு தீர்ப்பினை அமல்படுத்துவதா என்பது போன்ற சட்ட சிக்கல்கள் எழும் என்பதால் மட்டுமே Res Judicata ஏற்கனவே ஒரு நீதிமன்றம், சிவில் நீதிமன்றம் தீர்மானித்த சங்கதிகளை எழுவினா வணைந்து மீண்டும் பிறிதொரு வழக்கு தாக்கல் செய்து அதே எழுவினாவை எழுப்பி தீர்மானிக்கலாம் என்றால் தீர்மானிக்கக்கூடாது என்பதுதான் அடிப்படை. So when a court already decide a fact in issue A issue has been framed and finally discussed and issue decided either in favor of the plaintiff or in favor of the defendant. The same facts, set of facts cannot be brought to the court by way of filing subsequent suit before competent civil courts. உதாரணமாக ஏபி இருவரும் பாகக்கராறு வழக்கை தாக்கல் செய்கிறார்கள். அந்த பாகக்கராறு வழக்கில் ஏ பியிடம் தனக்கு சொத்தில் பங்குள்ளது என்று வழக்கு தாக்கல் செய்கிறார். பி தனக்கு உயில் எழுதப்பட்டு உயில் அடிப்படையில் பாத்தியப்பட்டது என்று அவர் வாதிடுகிறார். நீதிமன்றம் ஏவுக்கு தாவா சொத்தில் பங்குள்ளதா என்று ஒரு எழுவினாவும், பி தாக்கல் செய்த உயில் அடிப்படையில் தாவா சொத்து முழுவதும் பிக்கு பாத்தியப்பட்டதா என்று ஒரு இழுவினாவும் வணைந்து அந்த உயில் ருசுப்படுத்தப்பட்டால் தாவா சொத்து முழுவதும் பிக்கே பாத்தியம். அந்த உயில் பி ருசுப்படுத்தவில்லை என்றால் ஏவுக்கும் பிவிக்கும் சம பங்கு உள்ளது என்று ஒரு வழக்கு முடிவுக்கு வருகிறது. பின்னிட்டு பி மீண்டும் வேறொரு வழக்கு தன்னுடைய உயில் செல்லும் என்று டிக்ளரேஷன் போட்டு கேட்க முடியுமா என்றால், அல்லது பி ஏவுக்கு எதிராகவோ, ஏ அல்லது இறந்து விடுகிறார், ஏக்கு சன்களுக்கு எதிராகவோ வாரிசுகளுக்கு எதிராகவோ ஒரு வழக்கு தாக்கல் செய்ய முடியும் என்றால் முடியாது. அவ்வாறு வழக்கு தாக்கல் செய்யக்கூடாது, தடை செய்யப்பட்டுள்ளது. For example, A filed a partition suit against B in which B raised a plea that the suit property is subject matter of a will. In that will, the entire suit property was bequeathed in favor of B. Hence, A is not entitled to any share in the suit property. Then the court frame issues whether A is entitled to half share in the suit property, whether B will is proved Then, if the court decides that will is proved by B, then the A is not entitled to any share in the suit property. Likewise, if will is not proved, A and B are equally entitled to suit property. Then again, is there any bar to bring the suit with the same suit property to declare that will is valid and get the injunction against the A or A's sons, legal heirs, by way of filing subsequent suit? That is barred under section 11 of Civil Procedure Code, that is called Res Judicata. Res Judicata is finally decided whether it can be adjudicated in the appeal by way of filing appeal. Appeal, when final appeal is concluded, that is the end of a suit. Therefore, final adjudication means in a case that is the end of the suit. First appeal, second appeal, all the appeals decided, then it is called end of the suit. So once a particular issue is decided, the same cannot be adjudicated by way of subsequent suit. ஒரு எழுவினா ஏற்கனவே வரைந்து தீர்மானிக்கப்பட்ட பட்சத்தில் அதே எழுவினாவை பிறிதொரு பின்னிட்டு வேறு வழக்கு தாக்கல் செய்து அதே நபர்கள் அந்த பின்னிட்ட வழக்கில் விவாதித்து தீர்மானிக்கக்கூடாது என்பது பிரிவு 11 சிபிசி சிவில் ப்ரொசீஜர் கோட் தடை செய்யப்பட்டுள்ளது. That is called res judicata. Thank you for watching this class. Kindly subscribe my channel, Ilango Ramasamy Advocate Legal Education Channel in YouTube. Thank you. If you are not <coughs> going to subscribe, you are able to share my this video to your friends. Thank you for watching.